Hi hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்ல போகிறேன். எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி வந்து லைட்டாக வந்து லேசான ஒரு மழை வந்து வந்துச்சுங்க. உங்கள் ஊருக்கு வந்து வெயிலுக்கு வந்து எப்படி வந்து மழை பெஞ்சிருக்கா பெய்யலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் வந்து சரியான வேலையை வந்து பார்த்து விட்டாங்க. மல்லியோட வாழ்க்கையே வந்து முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து கொடூரமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிவிட்டாங்க. என்னடா ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து கொடுக்க வேண்டிய ஃபுட்டில் வந்து ஒரு மயக்க மருந்தும் ஒரு பாய்சனும் வந்து கலக்கி விட்டுட்டு அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து ஸ்கூலில் கொடுப்பாங்களே, அது வந்து ஒரு காம்படிஷன். அந்த காம்படிஷனில் வந்து உங்கள் வீட்டு பொண்ணு தானே வந்து ஜெயிக்க போகுது, அதை வந்து நீங்கள் வந்து கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்கன்னு பார்க்கும்போது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி வந்து மல்லி வந்து செஞ்சு கொடுத்துட்டா, அவள் வந்து செஞ்சு கொடுத்த டிஷ்ஷை வந்து யாருமே வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க மல்லி செஞ்சு கொடுத்த டிஷ்ஷை வந்து அவளை அதில் வந்து பாய்சனோ இல்லை வந்து மயக்க மருந்தோ வந்து கலந்து வந்து கொடுத்துட்றாங்க. மல்லி வந்து அவங்களுக்காக ஆசை ஆசையாக வந்து பசங்களுக்கு தானே ஸ்நாக்ஸ் ஒரு சாட் ஐட்டம் ஏதோ ஒன்று வந்து பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஒரு கேக் வந்து ஒன்று பேக்கிங் வந்து பண்ணுறாங்க. அவங்க வந்து தெரியவே தெரியாத விஷயத்த புதுசாக இப்போ தான் வந்து கற்றுக்குறாங்க. அந்த விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கற்றுக்கிட்டு அது வந்து மல்லிக்காக மல்லி வந்து வெண்பாக்காக வந்து செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே வந்து சந்தோஷப்படக்கூடிய விஷயத்த வந்து இவங்க வந்து இப்படி வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கூட வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு இந்த விஷயத்தை வந்து எப்படியோ வந்து தெரிஞ்சுக்கிறாருங்க. எப்படியோ வந்து அந்த ஃபுட்டில் வந்து பாய்சன் வந்து கலந்தது வந்து ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும்போது உடனே வந்து செம்ம கோவம் வருதுங்க. என்னடா கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே வந்து கோயிலில், அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன், அதுக்கப்புறம் ஆஃபீஸு, எல்லா இடத்துலையும் வந்து பிரச்சனை இழுத்து விட்டது வந்து நீங்கள் தானா? ஆனால் நான் இவ்வளோ நாள் வந்து அன்னபூர்ணியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யார் மல்லியும் சொல்லிட்டு தானே வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போதே வந்து ரொம்பவே வந்து கோவம் வருது, கடுப்பு வருது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து பேசிகிட்டு இருக்காருங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு மறுபக்கத்தில் வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே வந்து துரத்திட்டாங்க. வீட்டை விட்டு விழுந்து வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுதாங்க வந்து கிடையாது. எனக்கு வந்து சூடு சொரணை எதுவுமே வந்து கிடையாது. அதனால் வெக்க ரோஷம் மானத்தை விட்டு வந்து நான் இந்த வீட்டிலே வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க. அதுவும் வந்து நல்லது தான். என்ன வந்து ஒரு பொண்ணோட வீடு, பொண்ணோட வீட்டில் வந்து அம்மா இல்லாமல் இருந்தால் எப்படி அப்படின்றது வந்து கரெக்டு தாங்க. ஒரு பொண்ணு அம்மா வந்து தனியாக இருக்காங்க. அவங்க வந்து தனியாக இருக்கிறது வந்து அவங்களுக்கே வந்து பிடிக்கல. சரி நான் வந்து என் பொண்ணோடையே வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து இருக்காங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஸ்கூலில் வந்து இருக்கிறவங்க குழந்தைங்கள் எல்லாமே வந்து அந்த கேக்கை வந்து சாப்பிட்டு மயக்கம் அடைஞ்சிடுறாங்க. மயக்கம் அடைஞ்சதுமே வந்து அந்த அந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா வந்து மற்ற ஸ்டூடெண்ட்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்கிற ஃபுட்டை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே வந்து இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வாங்கி வந்து சாப்பிட்டாங்க. அதே மாதிரி இந்த கேக்கை வந்து வாங்கி சாப்பிட்டவங்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபுட்டை வந்து வந்து வாங்கி சாப்பிட்டாங்களே தவிர, அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் தெரியுது ஒரு குழந்தை வந்து மயக்கம் போட்டதும் வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபுட் பாய்சன் வந்து கலந்துருக்காங்க. அதனால தான் வந்து குழந்தைக்கு வந்து மயக்கம் வந்திருக்கு. இதை வந்து செஞ்சது வந்து யார், அவங்க மேலே வந்து உடனே வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருப்பி விட போகிறாங்க கதையை வந்து. அந்த இது வந்து யாருக்கு வந்து வரப்போகுது, அந்த பழி வந்து யாருக்கு வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லிக்கு தாங்க. மல்லியை வந்து திரும்ப வந்து மீண்டும் மீண்டும் வந்து அரெஸ்ட் பண்ண போடுறாங்க. அதுதாங்க உண்மையான விஷயம். அதுதான் வந்து நடக்க போகுது. அதே மாதிரி இன்னொரு பிளான் வந்து வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு மாதத்தில் வந்து நான் வந்து ரஞ்சிதாவுக்கு வந்து விஜய் கூட வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அதுக்கப்புறம் அஜால் குஜால் கிஜால் கிஜால் தான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு மாதத்துக்குள்ளே வந்து இவளை வந்து எப்படியாச்சும் வந்து காலி பண்ணணும், அதே மாதிரி வந்து டைவர்ஸ் பேப்பரில் வந்து சைன் வந்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மல்லி எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கே வந்து தெரியாது. ஆனால் மல்லியை வச்சு என்னென்ன வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்களேன். சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் நம்ம மல்லி வந்து ப்ராமிஸே வந்து பண்ணாலுமே வந்து விஜய் வந்து நம்புறதுக்கு வந்து ரெடியாக இல்லைங்க. இந்த விஜய் முட்டாள் விஜயை வச்சுக்கிட்டு ஒன்றும் வந்து பண்ண முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து முட்டாளாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நமக்கே வந்து வருத்தப்படக்கூடிய விஷயமா இருக்குது. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.